ஆண்டவரே, காப்பவரே, கருணை உள்ளவரே. ஆண்டவரே, காப்பவரே, கருணை உள்ளவரே. காலமெல்லாம் வழி நடத்தும், காலமெல்லாம் வழி நடத்தும் கண்மலையே ஸ்தோத்திரம். ஐயா, கண்மலையே ஸ்தோத்திரம். நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். நல்லவரே, நல்லவரே, கிருபை உள்ளவரே. நல்லவரே, நல்லவரே, கிருபை உள்ளவரே. வரங்களெல்லாம் தருபவரே, வரங்களெல்லாம் தருபவரே. வாழ்வது உமக்காக, ஐயா, வாழ்வது உமக்காக. நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். ஆண்டவரே, உம்மை பிரிந்து யாரிடத்தில் போவோம்? ஆண்டவரே, உம்மை பிரிந்து யாரிடத்தில் போவோம்? வாழ்வு தரும் வசனமெல்லாம், வாழ்வு தரும் வசனமெல்லாம் உம்மிடம்தான் உண்டு. ஐயா, உம்மிடம்தான் உண்டு. நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். அற்புதமே, அதிசயமே, ஆலோசனை கர்த்தரே. அற்புதமே, அதிசயமே, ஆலோசனை கர்த்தரே. அண்டி வந்தோம் ஆறுதலே, அண்டி வந்தோம் ஆறுதலே, அடைக்கலமானவரே, ஐயா, அடைக்கலமானவரே. நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன்.
கால ஓசையுடன் சுல்தானா உம்மை துதிப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. அடுத்த பாடலாக 1433வது பாடல். 1433வது பாடல். எத்தனை பேருக்கு இந்த பாட்டு பிடிக்கும்னு தெரியல. ஆனா இந்த பாடலுடைய வரிகள் உண்மையாகவே ஆவிக்குரிய சத்தியம் நிறைந்த பாடல். அல்லேலூயா.
Hallelujah.
அதனால எல்லாரும் தயவு செய்து இந்த பாடல்கள் எல்லாம் யூடியூப்ல போட்டு என்ன பண்ணனா கத்துக்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
அதே கூட இந்த வேளையில இந்த பாடலுடைய வரிகளின் பிரகாரமாகவே, இந்த தீர்க்க தரிசனத்தின் பிரகாரமாகவே கர்த்தர் நம்மையும் நம்முடைய சபையும் கர்த்தர் நடத்துவாராக. இந்த வேளையில கூட இந்த பாடலை நாம் பாடப்போகிறோம். 1433. பரம எருசலேமே பரலோகம் வீற்றிருந்ததே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலிக்கிறதே என்ற பாடலை தேவனுடைய வரிகளின் பாடலாய்.
எருசலேமே, பரலோகம் வீற்றிருக்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. எருசலேமே, பரலோகம் வீற்றிருக்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை என்றென்றைக்கும் ஏகமின் குரல் கேட்டீர். கண்மலரை துடைத்திடும் பாசமனே, அமரமாய் சிறகினில் சென்றவனே. வடிவான எருசலேமே, வடிவான எருசலேமே, வடிவான எருசலேமே, பரலோகம் வீற்றிருக்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஜீவனிலே நகரினில் குடி புகுந்தேன். சீயோன் மலை சீரிடும் சொந்தமானே, நீதிதேவன் நிழலடி சிறப்புகவே, நீதிமான்கள் ஆவியில் மகிழ்ந்திருப்பே. மேலான எருசலேமே, மேலான எருசலேமே, மேலான எருசலேமே, பரலோகம் வீற்றிருக்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. சர்வசங்க சபையில் அங்கமானே, சர்வலோக கடல்களின் அருகில் வந்தே, கரைதுரைக்கும் ரத்தத்தில் மூழ்கி நின்றேன், கரைவாரமா தூதர்கள் சூழ நின்றேன். ஆகாய எருசலேமே, ஆகாய எருசலேமே, ஆகாய எருசலேமே, பரலோகம் வீற்றிருக்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுமே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. விடுதலையே, விடுதலை, விடுதலையே, யுகமதி கோபத்தில் விடுதலையே, நானே என்னும் சுயவாழ்வில் விடுதலையே, நாகரிகத்தில் வாழ்வதால் விடுதலையே. சுயாதீன எருசலேமே, சுயாதீன எருசலேமே, சுயாதீன எருசலேமே, பரலோகம் வீற்றிருக்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுமே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. கண்ணீர் யாவும் கனிவோடு துடைத்திடுவார். என்னமதி ஏக்கங்கள் தீர்த்திடுவார். மரணமில்லை, மனநோயின் துயரமில்லை, அழுகை இல்லை, அழுகையின் சோகமில்லை. அலைநகராம் எருசலேமே, நகரம் எருசலேமே, தலைநகரம் எருசலேமே, பரலோகம் வீற்றிருக்குமே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுவே. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா. மீண்டும் இந்த பாட்டு பாடலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. பரம எருசலேமே எங்க வந்துருதா? பரலோகம் வீற்றிருக்குது. அல்லேலூயா. அலங்கார மணவாட்டியா நம்மள எப்படி மாற்றுறாரா? அழகா ஜொலிக்க வச்சிருக்காரு. அல்லேலூயா. ஒரு மணவாட்டி எப்ப அழகா இருப்பாங்க? ரொம்ப எப்ப ரொம்ப அழகா இருப்பாங்க? கல்யாணத்துலதான். அல்லேலூயா. கல்யாணத்துலதாங்க அழகா இருந்தா நாங்க ஏமாத்திட்டோம். அல்லேலூயா. கல்யாணத்துல எப்படி இருக்கிறார்களோ திருச்சபையை கர்த்தர் அப்படியாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஏனோக்குனுடைய வாழ்க்கையில அந்த மனுஷன் கர்த்தரோடு கூட நடந்த மனுஷன். அதனால ஆவியானவருக்கு அவரை விட்டுட்டு போக மனசே இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா பரலோகத்துக்கே கூட்டிட்டு போயிட்டாரு. அப்ப நம்மளையும் கர்த்தர் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னா நம்ம எப்படி இருக்குன்னா ஆயத்தமாகி இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப இயேசுவால உங்களை கொண்டு போக முடியுமா முடியாதா? கொண்டு போக முடியுமா முடியாதா? எத்தனை பேர் முடியுன்றீங்க? சரி, அடுத்த கேள்வி, எத்தனை பேர் போகணும்னு நினைக்கிறீங்க? அல்லேலூயா. அதுக்காக தாங்க கஷ்டப்படுறோம். எத்தனை பேர் நம்ம என்ன எல்லாம் நம்ம ஆயத்தமா இருந்து எத்தனை பேர் இருந்தாலும் கர்த்தர் கொண்டு போய் சேர்க்க ஆயத்தமா இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் போய் உங்களுக்காய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். எதற்கு ஆயத்தம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க எல்லாரும் என் கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஆயத்தம் பண்ண போகிறேன். அப்படி இல்லாது இருந்துச்சுன்னா நான் உங்கள்ட்ட என்ன பண்ணிருக்க மாட்டேன், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நான் சொல்லி இருக்க மாட்டேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அப்ப நீங்க எல்லாரும் ஆயத்தமா இருப்பீங்களா, இருக்க மாட்டீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கண்டிப்பாய் வருகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய ரட்சிப்பு பூமி எங்கும் கர்த்தர் அசைவாடி கொண்டிருக்கிறது. அநேகரை கர்த்தர் ரட்சிக்கிறார். சொல்ல போனா அநேக நடிகர்கள் ரட்சிக்கப்படுகிறாங்க, அநேக குடிகாரர்கள், அநேக லட்சாதிபதிகள், கோடீஸ்வரர்கள் ரட்சிக்கப்படுறாங்க. ஏன்னா கர்த்தருடைய ரட்சிப்பு கடைசி காலத்துல எங்கும் கர்த்தர் தருகிற தேவனாய் இருக்கிறார். அந்த ரகசிய வருகைக்கு உள்ளதாக இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கர்த்தர் நடந்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம விசுவாசத்தோட ஆயத்தமா இருந்தாதான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு. அல்லேலூயா. இப்ப நீங்க எல்லாம் ஆயத்தமாக இந்த பாடலை மீண்டும் பாட நம்ம போகிறோம். பரம எருசலேமே பரலோகம் வீற்றிருக்கிறதே. போன வாரம் ஒரு வசனம் உங்களை எல்லாரும் படிக்க சொன்னல, எல்லாம் படிச்சீங்களா? போன வாரம் ஒரு வசனம் கேட்டல, என்ன வசனம் கேட்டேன்?
மத்தேயுல 1வது அதிகாரத்துல யாருன்னா சொல்வீங்களா? மறுபடியும் வீக்கா? சரி, அடுத்த வாரம் படிச்சுட்டு வரோம். அல்லேலூயா. இந்த வேளையில கூட மறுபடியும் இந்த பாடலை, இந்த ஒரே ஒரு சான்ஸ் நம்ம பாடி எல்லாம் உற்சாகத்தோடு கரங்களை தட்டி ஆண்டவருடைய ஆராதனைக்குள்ளாய் நாம் கடந்து செல்ல போகிறோம். பரம எருசலேமே,
பரலோகம் இன்றெழுங்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. பரம எருசலேமே, பரலோகம் இன்றெழுங்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென், அல்லேலூயா.
சந்தோஷமா.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. எருசலேமே, கோழி தட்டும் பிள்ளைகளை எச்சரிக்கும் ஏகத்தை குரல் கேட்டு, தாய்ப்பறவை துடித்திடும் பாசமட்டே, தாவரமாய் சிறகினில் தஞ்சமடை. கனிவான எருசலேமே, கனிவான எருசலேமே, கனிவான எருசலேமே, பரலோகம் பெற்றெடுக்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே.
சத்தமாய்.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
மீண்டுமாய்.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. வெளியில கூட இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு ஆவியானவரே எங்களை நடத்தும் என்று சொல்லி ஒரு மிகுந்த ஒரு